நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும், நாங்களாம் எவ்வளோ ப்ரொஃபஷ்னலான பேச்சாளர் ஆகிட்டோம். இப்போ லட்சுமி பிரியா மாதிரி அந்த அப்பழுக்கில்லாத பேச்சு இருக்குல்ல, அது கொஞ்ச நாள் அது மேடையில் பேச விட்டிங்கன்னா எங்களை மாதிரி ப்ரொஃபஷ்னலாக வந்துடும். அவங்க எப்போ சிரிக்கணும், எப்போ முடிக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படி சாதாரணமாக இருந்துச்சுல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சந்திரபாபு வந்து ஒரு தடவை டெல்லிக்கு போனப்போ ஜனாதிபதி வந்து அப்போது ராதாகிருஷ்ணன் சார், அவர் சந்திரபாபுடைய மிகப்பெரிய ரசிகர். அவர் வந்து அவர் ஜனாதிபதி மாளிகைக்கு கூப்பிட்டு ஒரு பெரிய கலைஞனா எதிரில் ரெண்டு சோஃபாவில் உட்காந்துக்கிறாங்க. நான் உங்கள் பெரிய ரசிகன் பாபு அப்படின்னு சொல்கிறார் ஜனாதிபதி. ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்றார். உடனே சந்திரபாபு வந்து அந்த நான் ஒரு முட்டாளுங்க பாடாங்க. ராதாகிருஷ்ணன் வந்து கண்ணை மூடி அதை கேட்குறார். கேட்ட உடனே பயங்கர உணர்ச்சி வசப்பட்டு சந்திரபாபு குரங்கு மாதிரி தாவி ஜனாதிபதி மடியில் போய் உட்காந்துனார். சுற்றி AK-47லாம் வச்சுன்னு பாதுகாவலர்லாம் அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. உட்காந்ததோட மட்டும் இல்லை, போய் அவர் கன்னத்தை தட்டி, அவர் ஜனாதிபதி, டேய் நீ பெரிய ரசிகன்டா அப்படின்றாரு. அதாவது அந்த புரோட்டோகாலு அதெல்லாம் ஆர்டிஸ்ட்டுங்கிட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ லட்சுமி பிரியா பேசும்போது நான் அதான் ஃபீல் பண்ணேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த நான் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு பெரிய ஆதங்கத்தில் ஒன்று வந்து அசதா வந்து இன்னும் அவருடைய ஒர்க்குக்கு தகுந்த உயரத்தையோ வெளிச்சத்தையோ அடையலை அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்துன்னே இருக்கும். இந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டதுனால அவர் அப்படிலாம் அடைய மாட்டார். ஆனால் அவ்வளோ ஒர்க் பண்ணிக்கிறார் ரொம்ப காங்கிரீட்டாக. ஒரு தடவை ஜெயமோகன் வந்து இவர் ராமமூர்த்தி இங்கே கூப்பிட்டு வந்தார் பத்தாயிரத்துக்கு. அவர் எழுதும்போது அந்த டிராவல் பற்றி எழுதும்போது சொல்கிறார், நான் முகையூர் அசதா ஊர் வழியாக பத்தாயிரத்துக்கு வந்தேன் அப்படின்னு எழுதியிருந்தார். ஒரு ஊர் வந்து ஒரு ரைட்டர் மூலமாக, ஒரு மொழிபெயர்ப்பாளர் மூலமாக தான் சொல்லப்படணும். இந்த ஊர் வந்து நான் வந்து கீராஜ நாராயணன் ஊர் தான் இடைச்சவல் அப்படி தான் சொல்லப்படணும். இடைச்சவலில் கீராஜ நாராயணன் பிறந்தார் அப்படி கிடையாது. அதனால் நான் ரொம்ப பர்பஸாக அசதா இந்த மீட்டிங்க்கு வரணும்னு கூப்பிட்டேன். உடனே அவர் வரேன்னாரு. அவ்வளோ புத்தகங்களை மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரு நல்ல வாசிப்பாளர். அசதாவை பேச அழைக்கிறேன். என்னுடைய நண்பர் ட்டி. கே. சந்திரன் வந்து விட்டார். அவரை மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன். அவர் தான் சென்னை சில்க்ஸில் வேலை பார்த்த எம்ப்ளாயி நான் சொன்னேன்.
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், இங்கே மேடையில் இருக்கிற என்னுடைய சக மொழிபெயர்ப்பாளர்கள் லட்சுமி பிரியா, ஜெகதீஷ்குமார், என்னுடைய அன்புக்குரிய கவிஞர், மொழிபெயர்ப்பு ஆராய்ச்சி மாணவர் ராமமூர்த்தி சார், மற்றும் என்னுடைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கான ஒரு வெளிச்சமாக இருக்கக்கூடிய பவா இவர்களோடு உள்ளிட்ட தென்பெண்ணை அமைப்பினுடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள், அந்த அமைப்பு சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்வழி பயணம் வந்து ஆனந்த விகடனில் தொடராக வந்த ஒரு புத்தகம், தொடராக வந்து தொகுக்கப்பட்டு புத்தகமாக இருக்கிறது. சொல் வழி பயணம் பவாவுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு தலைப்பு. ஏன்னா அவர் சொற்களால் வாழ்பவர், சொற்களுக்கிடையே வாழ்பவர். எழுதப்படும் சொற்களாயினும் சரி, பேசப்படும் சொற்களாயினும் சரி, அவர் எப்பொழுதும் சொற்களுக்கு மத்தியில் இருப்பவர், சொற்களுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவர். அவர் இந்த சொல்வழி பயணம் நூலில் என்ன சொல்றாரு? அவருடைய வாழ்க்கையில நிகழ்கிற அனுபவங்கள், அவருக்கு நிகழ்பவர் அல்லது சமுதாயத்தில் நிகழ்கிற விஷயங்கள், தனக்கு நெருக்கமானவர்களுக்கு ஏற்படுகிற சம்பவங்கள், இவற்றை எல்லாமே தொகுக்கிறார். அப்படி தொகுக்கும் பொழுது அவற்றை ஒரு ஒழுங்கில வைத்து பார்க்கிறார். அதன் மேல தன்னுடைய அனுபவ வெளிச்சத்தை அவர் பாய்ச்சும் பொழுது அவைகள் வந்து ஒரு அனுபவ சாரமாக மாறி வாசகர்களுக்கு திறப்புகளை தருவனவாக இருக்கின்றன. இந்த கட்டுரைகளில் அவர் செய்கிற முக்கியமான விஷயம், சிறந்த இலக்கிய ஆக்கங்கள், சிறந்த சினிமாக்கள், இவற்றை அவற்றோடு தொடர்பு படுத்தி பார்ப்பது. உதாரணமா அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு. தன்னுடைய நண்பருக்கு நேர்ந்த அவமானத்தை அவர் எழுதும் பொழுது சரத்ஹாசன் மாண்டோட அவமானம்ங்கிற கதையை அங்கே கொண்டு வந்து வைக்கிறார். இதுபோல பல்வேறு இலக்கிய ஆக்கங்களை வந்து இந்த கட்டுரைகளில் அவர் சேர்த்து வைக்கிறார். அப்படி சேர்க்கும் பொழுது ஒரு எளிய அனுபவமும் எளிய சம்பவமும் மிகப்பெரிய அனுபவமாக, மிகப்பெரிய சம்பவமாக, ஒரு படிப்பினையாக நம்முடைய மனதை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு எடுத்துச் செல்வதாக அமைந்து விடுகிறது. சொற்கள் தான் எல்லாமே. சொற்கள் வழியாக பவா நிகழ்த்துற ரசவாதம் தான் இந்த புத்தகம்.
சொற்கள் அப்படின்ன உடனே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. நான் அந்த கதையை சொல்கிறேன். இங்கே பவா முன்னாடி கதையை சொல்கிறது கொள்ளை தெருவில் ஊசி விற்கிற மாதிரி இருந்தாலும் சொல்லிக்கிறேன். இசபெல் அயந்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லத்தீன் அமெரிக்க எழுத்தாளர், அவங்களோட கதைகள் சிலவற்றை நான் மொழிபெயர்த்திருக்கேன். லத்தீன் அமெரிக்காவோட ஜாம்பவான்கள் இருக்காங்க, காப்ரியல் கார்சியா மார்க்கெஸ், வர்காயோசா, அந்த மாதிரி. அதில் ஒரே ஒரு பெண் ஜாம்பவான் இசபெல் அலந்தே. அவங்களோட ஒரு கதை 2 வார்த்தைகள், கதை தலைப்பு அதுதான். அதனோட நாயகி வந்து பெலிசா கிரஃபஸ் குளோரியா அப்படிங்கிறவ. ரொம்ப வறுமையான குடும்பம். அந்த வறுமையான குடும்பத்துல தப்பி பொழைச்சிடணும், வறுமையை மீறி உயிர்த்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடலை நோக்கி போறா. அப்படி போகும் பொழுது எங்கோ ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு நியூஸ் பேப்பர் துண்டு வந்து தண்ணியில் அடிச்சுட்டு வருது. இந்த இடத்துல பவா அகரனை பத்தி ஒரு இந்த கட்டுரைகள் ஒன்றுல இருக்கு. அகரனை பத்தி சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை எழுதியிருப்பாரு, உலக வரைபடத்தின் தண்ணீரில் கிழிந்த காகிதமாக அந்த அகதி வாழ்வு எழுதியிருப்பார். அந்த மாதிரி ஒரு கிழிந்த காகிதம் ஒண்ணு தண்ணியில் அடிச்சுட்டு வர்றது. அதை எடுத்து பார்க்கறா. அவளுக்கு புரியல, ஏன்னா அவ படிக்காதவ, படிப்பு வாசனை இல்லாதவ. அப்போ அதை வந்து ஒருத்தர்கிட்ட காட்டி இது என்னன்னு கேட்கிறா. இதாம்மா எழுத்து, படிக்கணும், இதை படிக்க கத்துக்கிட்டா இதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பாதிரியார்கிட்ட போயிட்டு அவ படிக்க கத்துக்கிட்டா. படிப்புல நல்ல தேர்ச்சி அடைஞ்சிட்ட உடனே ஸ்பானிஷ் மொழி டிக்ஷனரியை வாங்கி முதல் வார்த்தையிலிருந்து கடைசி வார்த்தை வரைக்கும் மனப்பாடம் பண்ணிட்டு தூக்கி கடல்ல எரிஞ்சிடறா. எரிஞ்சிட்டு சின்ன ஒரு அலுவலகம் மாதிரி வச்சுக்கிட்டு வார்த்தைகளை விற்க தொடங்குகிறாள். அவள்கிட்ட போனா ஒரு காதல் கடிதம் எழுதி கொடுப்பா. உங்களுக்கு நல்ல கனவு வரணும்னா அதுக்காக ஒரு வார்த்தைகளை எழுதி கொடுப்பா. ரொம்ப சோகமா இருந்தீங்க, நீங்க மகிழ்ச்சி ஆகணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை எழுதி கொடுப்பா. இதுதான் அவளோட வேலை. அப்போ அங்க வந்து ஒரு பெரிய உள்நாட்டு கலவரம் நடக்குது. அதுல ஒரு கேர்னல் வந்து எப்படியாவது நாட்டை பிடிச்சிடணும் அப்படிங்கிற வெறியில வந்து துப்பாக்கி கத்தியெல்லாம் எடுத்து எதிர்குழுக்களை அழிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இந்த வன்முறையில நம்பிக்கை இல்லாம போயிடுது. மக்கள் மனங்களை வெல்றதுக்கு வேற வழி இருக்கா, இந்த வன்முறை இல்லாம இந்த ரத்தம் இல்லாம அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவனுடைய தளபதி ஒருத்தன் சொல்றான், இந்த மாதிரி ஒரு பெண் இருக்கா, அவ நல்லா எழுதி கொடுக்குறா அப்படின்னு சொன்ன உடனே சரி அவனை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவ ஒரு அரமனத்தோட வரா. வந்து அவன் சொல்றான், எனக்கு வந்து இந்த வன்முறைகள் பிடிக்கல, இந்த மக்கள் மனதை வந்து வெல்லணும், ஒரு உரை எழுதி கொடு, நான் அதை வந்து படித்த உடனே இந்த மக்கள் வந்து என்னை தலைவனாக தேர்ந்தெடுக்கணும், இந்த நாட்டுக்கு நான் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்றான்.
முதல்ல தயங்கினாலும் இவன் எழுதி கொடுக்குறான். ஒரு பெரிய உரை எழுதி கொடுத்துட்ட உடனே அவ அதை பார்க்குறான், ரொம்ப அற்புதமான உரையா இருக்கு. அதான் அவன் அதுக்கு பணம் கொடுக்குறான், அந்த பணத்தையும் வாங்கிக்கிறான். அவன் என்ன சொல்றான், இந்த உரைக்கு போனஸா நான் உனக்கு 2 வார்த்தை எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். அதான் கதையோட தலைப்பு, 2 வார்த்தைகள். அந்த 2 வார்த்தையை அவனை கூப்பிட்டு அவன் காதுல சொல்றான். காதுல சொல்லிட்ட உடனே அந்த நிமிடமே அவனுடைய மனம், போக்கு, சிந்தனை எல்லாமே மாறத் தொடங்குகிறது. இன்னொரு பக்கம் அந்த உரையை ஆற்றி அவன் அந்த நாட்டுக்கு தலைமை பொறுப்புக்கு வந்துடுறான். இருந்தாலும் அவனுக்கு எதுலையுமே நாட்டம் இல்லாம போகுது. அவன் அந்த தளபதிக்கு சந்தேகம் வந்துருச்சு. இது என்ன காரணம்னா, அவன் போனஸா கொடுத்த அந்த 2 வார்த்தைகள் தான் இதற்கு காரணம் அப்படின்னு போயிட்டு அவன் என்ன சொல்றான், நீ அந்த 2 வார்த்தைகளை அவர்கிட்ட இருந்து திரும்ப வாங்கிக்க, ஏன்னா அவரு இயல்பாகவே இல்லை, முன்பு இருந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றா. அப்புறம் மிகுந்த யோசனைக்கு பிறகு அவள் சென்று அந்த 2 வார்த்தைகளை திரும்ப வாங்கி கொள்கிறாள். அவன் மீண்டும் இயல்பு நிலைக்கு வருகிறான். கடைசி வரையோ இசபெல் அலண்டே வந்து அந்த 2 வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்றதில்லை. அதுதான் இந்த கதையோட ரகசியம். இது பத்தி இணையத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த 2 வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய கெஸ் இருக்கும் உங்களுக்கு. அப்போ வார்த்தைகளோட அந்த மாயம் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமானது. அந்த மாயத்தை கற்றவர் தான் பாவா. அந்த மாயத்தின் வழியாகத்தான் பெரிய திரளான மக்களிடையே ஒரு காலத்துல வந்து சிறு குழுக்களுக்குள்ள பேசப்பட்ட இலக்கியங்களை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு 30 வருடம் முன்னாடியெல்லாம் இலக்கிய கூட்டம்னா நாங்கள் ஒரு 15 பேர் இருப்போம். அதுல ஒரு 20 பேர் வந்துட்டா பதட்டமே ஆயிடும், நம்ம என்ன இவ்வளவு கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது பவாவே நடத்த நம்ம முற்றம் கூட்டங்கள் எல்லாம் பார்த்துருக்கேன் நான். ஆனா இது உடைச்சு என்ன செய்யறாரு பவா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம தமிழ் டயாஸ்பராவுக்கு இந்த சிறுபத்திரிகை சார்ந்த இலக்கியங்களை, நல்ல இலக்கியங்களை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார். இந்தியாவுக்குள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்குள் மட்டுமல்ல, கடல் கடந்தும் தமிழர் வாழும் இடங்களில் எல்லாம் சென்று அவர் தன்னுடைய எழுத்தை, தமிழ் இலக்கியத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார். அதுல இன்னொரு படிதான் இந்த நம்ம ஜெகதீஷ் அவர்கள் செய்திருப்பது. இந்த எழுத்துக்களை அவர் ஆங்கிலத்திலே பெயர்த்து கொடுத்திருக்கிறார். ராமமூர்த்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு மொழிபெயர்ப்பு இது. இதுல அவர் எங்கேயுமே தன்னை காட்டிக்கொள்ளவே இல்லை. ஒரு சிறிய வரி கூட இல்லை. அது தன்னை பற்றிய ஒரு சிறிய வரி கூட அவர் இங்கே எழுதி கொள்ளவில்லை. எப்பவுமே மொழிபெயர்ப்பாளர் ஒரு முன்னுரை எழுதி கொள்ளலாம், அதை கூட அவர் செய்யவில்லை. முழுக்க முழுக்க இதை பவாவுடைய நூலாக அவர் ஆங்கிலத்திலே கொடுத்திருக்கிறார். இந்த நூல் என்ன செய்யும்? சொல்வழி பயணம் தமிழில் இங்கே என்ன செய்ததோ அதே தான் நம்ம ராமமூர்த்தி சார் சொன்ன மாதிரி தமிழ் அறியாத ஆங்கிலம் வழி வாசிக்கக்கூடிய சமூகங்களிலே அவரை கொண்டு சேர்க்கும். அவரோடு அந்த எழுத்துக்களோடு போவது தமிழ் வாழ்க்கை, தமிழ் இலக்கியம், தமிழ் சிந்தனை, இவை எல்லாமே சென்று சேரும். அப்படிப்பட்ட ஒரு அரும்பணியை அவர் ஆற்றியிருக்கிறார். நம்ம ஜெகதீஷ்குமார் எப்படி செஞ்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கான சில உதாரணங்கள் நான் சொல்றேன். இந்த சொல்வழிப்பயணம் கட்டுரைகளை பார்த்தீங்கன்னா பவா ஆரம்பிக்கிற இடம் ரொம்ப பொயட்டிக்கா இருக்கும். ஒவ்வொரு கட்டுரை தொடங்குற இடமுமே ஒரு கவித்துவமாக இருக்கும். அந்த கவித்துவம் சிறிதும் குறையாமல் ஜெகதீஷ்குமார் அவர்கள் மொழிபெயர்த்து. உதாரணமாக இந்த 9வது கட்டுரையினுடைய ஆரம்ப வரிகளை நான் ஆங்கிலத்தில் படிக்கிறேன். Time has an account of everything. Time multiplies all that the man has lost and gives it to him for the present and the future. Our lives are filled with these kinds of positive sentiments. These are words of consolation that I have heard people say to others. When someone loses a thing they love, it leaves a scar on their memory. Few people possess a mind that can triumph over all of life's adversity. Truly blessed they are. அந்த தமிழில் இருக்கிற அந்த கவித்துவம், பிறகு அதனுடைய சாரம் அப்படியே இருக்கு. சில மொழிபெயர்ப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தங்களுடைய கணத்தை, தங்களுடைய சரக்கை மூல ஆசிரியருடைய விஷயத்துல சேர்த்துருவாங்க, அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக. ஆனா ஜெகதீஷ் வந்து அப்சல்யூட்லி பவாவுடைய வார்த்தைகளை மட்டுமே இதிலே வைத்திருக்கிறார். நீங்கள் அந்த ஆங்கிலத்துல வாசிக்கும் பொழுது பின்னாடி நீங்க பவாவுடைய அந்த ஒரிஜினல் குரலை, ஒரிஜினல் வரிகளை கேட்க முடிகிறது. அப்படிப்பட்ட மொழிபெயர்ப்பு இது. இதுல வர்ற அந்த கவிதைகள் நிறைய இருக்கு. நான் ரொம்ப கியூரியஸா அந்த கவிதையெல்லாம் திரும்ப திரும்ப படிச்சு பார்த்தேன். நீங்க கவிதைகளை மொழிபெயர்க்கும் பொழுது ஒரு மொழிபெயர்ப்பாளரை சரியா எடை போட்டுற முடியும். இதுல முகுந்த் நாகராஜன், மனுஷபுத்திரன், சாம்ராஜ், இசையோட கவிதைகள் எல்லாமே இருக்கு. ரொம்ப அழகா அதெல்லாம் சுகுமாரனோட ஒரு வரி கூட இருக்கு. அதையெல்லாம் நான் திரும்ப திரும்ப படிச்சு பார்த்தேன், இதுல ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு. ரொம்ப அழகா எந்த பிழையும் இல்லாம கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா பொயிட்ரி வந்து டிரான்ஸ்லேஷன்ல பெரிய சவால். அதான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, what is lost in translation is poetry அப்படிங்கிறது. எது வந்து மொழிபெயர்க்க முடியாத விஷயமோ அதுதான் கவிதை. ஆனால் அதையே ரொம்ப சிறப்பாக ஜெகதீஷ் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். ரொம்ப திருப்தியான மகிழ்வு தரக்கூடிய மொழிபெயர்ப்பு. எனக்கு நேரம் குறைவாக இருக்குது, அதெல்லாம் முடிச்சுப்பா இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லலாமா? ஏன்னா மொழிபெயர்ப்பு பற்றி பேசும்பொழுது மொழிபெயர்ப்பு அவ்வளோ எளிய விஷயம் இல்லை. ஏன்னா லட்சுமி பிரியா இருக்காங்க, ஒரு ராமமூர்த்தி சார் இருக்காரு. நிச்சயமாக மொழிபெயர்ப்பு ஒரு சுலபமான வேலையே கிடையாது. கடும் அர்ப்பணிப்பு, கடுமையான நேரத்தை ஒதுக்கி கடுமையான கவனத்தை செலுத்தி செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு. நீங்கள் படிக்கும் பொழுது அந்த வரி ரொம்ப சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு வந்து மிக மிக அதிகம். மொழிபெயர்ப்பாளர்கள் தான் வந்து பிரபஞ்ச இலக்கியத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசை சரமேகோ சொல்லியிருக்கார். அவர் போர்ச்சுகீசிய எழுத்தாளர். மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து பேபல் கோபுரம் ஆரம்பிச்சு நடுவில் அடிநீரோட முடிந்தது பாருங்க, பேபல் கோபுரம் கட்டுவது. அதற்கு அடுத்த வினாடியிலிருந்து மொழிபெயர்ப்பாளர்களுடைய தேவை தொடங்கிவிட்டது. என்ன, நம்ம ஒரு புத்தகத்தை ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி கொண்டு போறோம் அவ்வளவுதான் நினைக்கக்கூடாது. ஒரு மொழியோட நீங்க என்ன கொண்டு போறீங்கன்னா அந்த மொழி சார்ந்த ஒரு கலாச்சாரத்தை கொண்டு போறீங்க, அந்த மொழி சார்ந்த சிந்தனைகளை கொண்டு போறீங்க, இந்த மொழி மக்களது வாழ்க்கையை கொண்டு போறீங்க. அவ்வளவு விஷயங்கள் அங்கே சென்று சேர்கிறது. மொழிபெயர்ப்பு வழியாக நமக்கு எவ்வளவோ கிடைச்சிருக்கு. இலக்கியம் தோன்றிய காலத்திலேயே மொழிபெயர்ப்பும் தோன்றி போச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு கதை, ஒரு சின்ன கதை பாவா நான் சொல்லிடுறேன் மறுபடியும். மத்திய கிழக்கு நாடுகள்ல செவி வழியாக பல நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்டு வந்த கதை, அது எழுதப்படாத கதை, அதுக்கு வரி வடிவம் கிடையாது. சமாராவில் ஒரு சந்திப்பு, மீட்டிங் இன் சமாரா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இதுக்கு ஒரு 2000 வருஷ காலம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதைக்கான காலம் செவி வழியாக வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அது எழுதப்பட்டது, ஏதோ ஒரு பெர்ஷிய மொழியிலேயோ அதுலயோ எழுதப்பட்டது. இந்த கதையை வந்து சாமசெட் மாம் ஆங்கில எழுத்தாளர் போகும்பொழுது யாரோ ஒரு அந்த பகுதி ஆள் வந்து அவருக்கு சொல்றார். அது என்ன கதைன்னா, சமாராவில் ஒரு சந்திப்பு. பாக்தாதுல ஒரு பெரிய செல்வந்தன் இருக்கான். அந்த செல்வந்தனுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய வேலையாள் இருக்கான். இந்த கதையை வந்து ஒரு A4 ஷீட்ல ஒரு அரை பக்கத்துல எழுதிடலாம். இந்த கதையை முக்கியமானது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சிறுகதைக்குரிய அத்தனை அம்சங்களையும் ஒரு அரை பக்கத்துல கொண்ட கதை இது.
அப்போ பாக்தாதுல அந்த செல்வந்தனுடைய வீட்டில் இருக்கிற அந்த வேலைக்காரன் ஒரு நாள் காலை அங்காடிக்கு போறான், மார்க்கெட்டுக்கு போறான், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு. அப்படி போனவன் அதிர்ந்து போகிறான், மிரண்டு போகிறான். ஏனென்றால் அந்த தெருவனுடைய மூலையிலே மரணம் நின்று கொண்டிருக்கிறது. மரணம் நின்று அவனையே குறுகுறுக்க பார்க்கிறது. இவன் பயந்து போறான். வேகமாக மூச்சு வாங்க திரும்ப வீட்டுக்கு ஓடி வருகிறான். அப்போ அந்த செல்வந்தன் கேட்கிறான், என்னப்பா போன வேகத்துல திரும்பி வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறான். அப்போ சொல்றான், நான் மார்க்கெட்டுக்கு போனேன், அங்க மரணம் வந்து என்னை குறுகுறு என்று பார்த்தது, அதனால பயந்து வந்துட்டேன். அப்படியா, ஒன்றும் கவலைப்படாத, என்னிடம் இருப்பதிலேயே மிக வேகமாக செல்லக்கூடிய குதிரை ஒன்றை எடுத்துக்கொள், பாக்தாதிலிருந்து தப்பி பக்கத்து நகரமான சமராவுக்கு ஓடிப்போ, அங்கேயே போய் நீ பத்திரமாக இரு அப்படின்னு சொல்றான். அவன் குதிரையை எடுத்துட்டு வேகமா சென்று விடுகிறான். அடுத்து இவர் மார்க்கெட்டுக்கு போறார், அந்த செல்வந்தர் போறார். போகும்போது அதே இடத்துல அந்த மரணம் நின்று கொண்டிருக்கிறது. மரணத்திடம் இவர் நேராக போயிட்டு, என்னப்பா என்னுடைய வேலைக்காரன் வந்தப்ப அவனை குருகுருன்னு பார்த்தியாமே, அவன் ரொம்ப பீதியில உறைஞ்சு போயிட்டான், நடுநடுங்கி போயிட்டான், ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொன்ன. இப்ப மரணம் சொன்னது, உங்களுடைய வேலைக்காரனை இன்று நான் பாக்தாதில் பார்த்த உடனே எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் இன்று அவனை நான் சமாராவில் சந்திப்பதாகத்தான் விதி. இதுதான் கதை. இந்த ஒரு அரைப்பக்க கதை வந்து இப்போ நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, இது ஒரு மொழிபெயர்ப்பாளர் வழியா தான் இங்க வந்திருக்கு. பெர்ஷிய மொழியில பல ஆயிரம் ஆண்டுகளாக வாய் வழியாக செவி வழியாக சொல்லப்பட்டு வந்த கதையை யாரோ ஒருவர் ஏதோ ஒரு மொழியில் எழுதி அதை ஆங்கிலத்தில் கொண்டு வந்து பிறகு இங்கே வந்து சேர்ந்திருக்கு. இது போலத்தான் நமக்கு மொழிபெயர்ப்பு வழியாக ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சேர்கின்றன. அப்போ பவாவுடைய இந்த ஜேர்னி த்ரூ வேர்ட்ஸ் அப்படிங்கிற புத்தகம் பல்வேறு அவருக்கு இது முதல் மொழிபெயர்ப்பு கிடையாது. மலையாளத்தில் நிறைய அவருடைய எழுத்துக்கள் சென்று சேர்ந்திருக்கின்றன. ஆங்கிலத்தில் இதற்கு முன்பு லட்சுமி பிரியா எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது அதுல இன்னொரு அடிஷன். இது இந்த மாதிரி போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. நான் வந்து உள்ள இந்த கட்டுரைகளை பற்றி விரிவாக பேசலாம்னு நினைக்கிறேன், ஆனால் தேவையில்லை. மொழிபெயர்ப்பு ரொம்ப அருமையான மொழிபெயர்ப்பு. இது வந்து தமிழ் அல்லாத ஆங்கிலம் மட்டுமே அறிந்து அதன் வழியாக இலக்கியத்தை வாசிக்கக்கூடிய மக்கள் மத்தியில பவாவுக்கு ஒரு பெரிய பெயரை பெற்றுத்தரும் என்பது என்னுடைய நம்பிக்கை. கடைசியாக ஒரு விஷயம், காலையில் நான் அந்த ஏந்தல் பைபாஸில் பஸ்ஸில் இறங்கி பக்கத்தில் இருந்த ஒரு விடுதியில் போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்துருந்தேன். அப்போ வந்து கடைசி நேரத்தில் சில குறிப்புகளை எடுக்கிறதுக்காக இந்த புத்தகத்துக்கு திறந்து வச்சு குறிப்புகளை எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்போ அங்கே ஒரு பரிசாரைக்கு ஒரு பெண் வந்தாங்க. வந்து என்ன எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு கேட்டேன். சரி, எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி அவங்க, என்ன பாஸ்டர் பிரசங்கம் முடிச்சிட்டீங்களா இல்லை பிரசங்கம் செய்ய போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு புரியல. ஏமா அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நீங்கள் பைபிளை திறந்து வச்சு நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த புத்தகம் பைபிளை போல தெரிஞ்சிருக்கு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த கடையில் கல்லாவுக்கு பின்னாடி பார்த்தேன், இயேசுநாதர் படம், வெங்கடேஸ்வர படம் இருந்தது, அப்புறம் மெக்காவுடைய படம், 3 மதமும் இருந்தது. அப்போ நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், இதுவும் ஒரு வகையான பைபிள் தான்மா. அது சொல்லலை, நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். ஏன்னா பைபிளே பார்த்தீங்கன்னாக்கா 2 முக்கியமான வசனங்கள் உண்டு. ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு ஆரம்பிக்கும். இப்போ வார்த்தை தான் ஆதியில் இருந்தது, அதுலேருந்து தான் எல்லாம் உண்டாச்சு அப்படிங்கிற ஒரு வசனம். இன்னொரு வசனம், வார்த்தை மனு உருவானார் என்று கடவுளை குறிக்குது. வார்த்தை தான் கடவுளே ஆனார். அப்ப இந்த 2 வசனங்களோட ஒப்பிடும் பொழுது பவாவுடைய இந்த சொல்வழி பயணமும் ஒரு விவிலியம் தான். அந்த பெண் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன். ஆக இந்த அருமையான நேரத்துல நமக்கு ஒரு நல்ல நிகழ்வாக இந்த நூல் வெளியீடு நடந்திருக்கிறது. இந்த வெளியீட்டுக்கு காரணமான ஜெகதீஷ் அவர்களை நான் மீண்டும் ஒரு முறை நன்றியோடு பாராட்டுதலும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பவானுடைய எழுத்துக்களை மொழிபெயர்க்க வேண்டும், அவரை கடல் கடந்து கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, ரொம்ப நாட்களுக்கு பிறகு நான் ஒரு பெஸ்ட்டு ஸ்பீச் அன்னைக்கு கேட்டேன். உண்மையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருக்கு பாடி லாங்குவேஜு, இந்த ஏற்ற இறக்கம் அதெல்லாம் ஒரு பேச்சாளனுக்கு தேவையே இல்லை. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தினோம், ஒரு கருத்தரங்கு. அது ரைட்டர் கோணங்கி வந்து ஒரு கூட்டத்தில் பேசினாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணகுமார் அது மாதிரி நிறைய பேர் பேச வேண்டியிருந்துச்சு. கோணங்கி பேசின உடனே திடீர்னு கிருஷ்ணகுமார் தான் நினைக்கிறேன் ஏஞ்சி போய் மேடையில் இந்த கூட்டம் இதோடு முடிவடைந்ததுன்ட்டு. அதுக்கப்புறம் 6-7 பேர் பேச வேண்டியிருந்துச்சு. யாருமே அதுக்காக கோச்சிக்கல. ஒரு பெஸ்ட்டு ஸ்பீச் அப்படின்றது வந்து இன்றைக்கி தான் நானே முழுக்க அசதா உள்வாங்கி கேட்டேன். அப்படியே ரொம்ப அப்படியே நேரடியாக நம்ம இதயத்தோடு பேசின ஒரு பல நேரங்கள் அழுகையாக வந்துச்சு எனக்கு. அந்த அம்மா, அந்த சப்ளை பண்ணுற அம்மா, எப்போ ஃபஸ்ட்டு பிரசங்கம் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்ட விஷயம் வந்து, ரைட்டிங் வந்து அப்படி தான் போகும். அந்த ஒரு சொல் தான் முக்கியமானது ஒரு எழுத்தாளன். அதை வச்சுன்னா அவன் உலகம் முழுக்க அவன் வாழற வரலும் பயங்கர பந்தா பண்ணிக்கினே இருப்பான். உங்ககிட்ட சொத்து இருக்கலாம், சுகம் இருக்கலாம், என்கிட்ட சொல் இருக்குது அப்படின்னு பயங்கர அந்த ஜெயகாந்தன்லாம் நான் நினைக்கும் போது எனக்கு டக்குன்னு அந்த நாள்கிட்ட என்னடா இருக்குது, அந்த சொல் தானே, அதை வச்சுருந்தானே இவன் இவ்வளோ கம்பீரமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு எப்பயுமே தோணும். பல கூட்டங்களை சொன்னது தான் ஜெயகாந்தன் ஒரு பெஸ்ட்டு ரைட்டரா இல்லையா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நிறைய எனக்கு சந்தேகம் இருக்கு. அதில் அவர் நிறைய பேசினார், இவ்வளோ உறக்க பேசியிருக்க வேணாம் லிட்ரேச்சரில், இன்னும் கம்மியாக பேசியிருக்கலாம். பல கதைகளை ஒரு ஆர்ட்டாக முகிழ வேண்டியதை அவருக்கு ஒரு பிரச்சாரமாக முடிச்சிட்டாரு அப்படிலாம் எனக்கு நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்குது. எனக்கு இல்லை, நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் ஒரு ரைட்டர்ன்றவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு எனக்கு வர்ற உருவம் அவர் மட்டும்தான் தமிழில். நான் ஒரு நிறைய சொல்லுவாங்க, கலைஞர் வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்துட்டார், வந்துட்ட பிறகு இவர் அப்படியே புறப்படவே இல்லை. ஒரு ஃபோன் பண்ணி, சார் கலைஞரே வந்துட்டார் சார் அப்படின்னு சொல்லும்போது, கலைஞர் இப்போ தான் குளிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன தைரியம். அப்புறம் எம்ஜிஆர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னப்போ, சாரிங்க இன்றைக்கி முடியாது, நாளைக்கு பார்க்கலாம், முடிஞ்சா வாங்கன்னு சொன்னது. அது இதெல்லாம் யார் கொடுத்த தைரியம்னா ஒரு சொல் கொடுத்த தைரியம் தான். யார் கொடுத்த தைரியம் தான், ஒரு சொல் கொடுத்த தைரியம் தான். இந்த சொல்ல ஒருத்தன் வந்து அவ்வளவு பூந்து விளையாடிருக்கான், சந்தோஷமாக இருக்குது. அந்த சொல் இருக்கிற தைரியத்தில் தான் சென்னை சில்க்ஸ் சந்திரன் மாதிரியா இத்தனை கோடிக்கு அதிபதியான ஒருத்தரை நீங்கள் புறப்பட்டு வாங்கினா ஒரு புஸ்தகம் வெளியிடணுன்னே அவர் புறப்பட்டு வர்றாரு காலைல 4 மணிக்கு. அவனுக்கு எந்த பயமுமே இருக்காது ஒரு ரைட்டருக்கு. ஒரு கலெக்டரை போய் சார் என் புஸ்தகம் வெளியிடணும் சார், வேலையெல்லாம் விட்டு வாங்க சார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது எது கொடுத்த தைரியம்? சொல் கொடுக்குற ஒரே தைரியம் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த தருணம் எனக்கு.